கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய காணொளியில் ஏன் எழுப்புதல் இன்னும் வரவில்லை? எஸ்தரின் காலத்தில் யூதரின் மீட்பு எப்படி வந்தது? எஸ்தரின் உபவாச ஜெபம் ஒரு காரணம். எஸ்தர் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நீ போய் சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் கூடி வர செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமல் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவிடத்தில் பிரவேசிப்பேன். நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லச் சொன்னாள். மூன்று விதமான ஜெபம். எஸ்தர் ஜெபிக்கிறாள், ஜனங்கள் விசுவாசிகள் ஜெபிக்கிறாங்க, தாதிமார்கள் ஜெபிக்கிறாங்க. ஒரு மனதின் ஜெபம் மிகவும் அவசியம். எழுப்புதல் வருவதற்கு அஸ்திவாரம் ஒரு மனம். ஏன் இன்னும் எழுப்புதல் வரவில்லை? இது குறித்து தான் முழுமையான விளக்கங்களை நம் பிரதர் எம் டி ஜெகன் அவர்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கிறார்கள். பாருங்கள், கேளுங்கள். அது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும்.
ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டா, தேசத்தின் சேமத்துக்காக உங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணுங்க, நான் தேசத்துக்கு என்னத்தை கொடுப்பேன்? அப்போ இந்த தேசத்தினுடைய எழுப்புதல், இந்த தேசத்தினுடைய மக்களுடைய ரட்சிப்பு, இந்த நாடை கர்த்தர் அறிகிற அறிவுல வரணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு வாஞ்சை இருந்தால் உங்கள் ஜெபம் ஒரு, நான் ஒரு சில காரியங்களை வேதத்துல சொல்றேன், இதன் அடிப்படையில் இருக்கணும். இதன் அடிப்படையில் இருந்தால் நீங்கள் எதிர்பார்க்காத அல்லது எதிர்பார்த்ததை விட அதிகமான ரிசல்ட்டை, அதுக்கான பதிலை கர்த்தர் கொடுப்பதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப நல்லா கவனிங்க, ஒரு மிகப்பெரியதான பேரழிவு யார் காலத்துல வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ்தர் காலத்துல வருது. நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆமானுங்கிறவன் என்ன செய்யறான், எல்லாரையும் ஒரே நாள்ல க்ளோஸ் பண்ண சொல்லி தாக்கீது எழுதி ராஜா கிட்ட இருந்து தந்திரமா வாங்கி அனுப்பிட்டான். இப்ப கணக்கின்படி தேசத்தின் சட்டம் அந்த சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இருக்கிறது. அங்க சிறுபான்மை வந்து யூதர்கள். அந்த நான் சொல்றது எஸ்தர் காலத்துல சிறுபான்மை யாரு? யூதர்கள். சோ பெரும்பான்மையான மக்கள் அல்லது அந்த பெரும்பான்மையான அந்த நாடு ஒரு சட்டத்தை ஏற்றுகிறது. என்ன சட்டம் ஏற்றுகிறது? சிறுபான்மை மக்களுக்கு எதிரான சட்டத்தை ஏற்றுகிறது. சிறுபான்மை மக்களுக்கு எது எதிரான சட்டத்தை ஏற்றி அந்த ஜனங்களை நொறுக்கணும் அல்லது அவங்கள கிரஷ் பண்ணணும். இன்னும் சொல்ல போனா இந்த சட்டத்தை ராஜா எழுதி அவன் வாங்கி கொடுக்கும் பொழுது எல்லாரையும் க்ளோஸ் பண்ணணும், ஒழிச்சு கட்டணும்னு பிளான். ஆனா கவனிச்சுக்கொள்ளுங்க, இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. சட்டம் போட்டாங்க, ராஜாவும் அது கையெழுத்து போட்டாரு, அதுக்கு கீழே இருக்க பிரதானிகள் எல்லாம் அதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. எல்லா மாநிலத்திலையும் இவங்களை நொறுக்கிறதுக்கான நேரம் என்ன ஆயிருச்சு? ரெடி ஆயிருச்சு, டேட் குறிச்சாச்சு.
இப்படி ஒரு சுச்சுவேஷன் யோசிச்சு பாருங்க. நமக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இல்ல. நெருக்கம் இருக்கு, நெருக்கம் இருக்கு. ஆல் ஓவர் இந்தியா நமக்கு நெருக்கம் இருக்கு. ஆல் ஓவர் the world நெருக்கம் இருக்கு. சபைக்கு நெருக்கம் இல்லாத நாடே கிடையாது. ஒவ்வொரு விதமான நெருக்கம் இருக்கும். ஒன்று ஆவிக்குரிய நெருக்கம் இருக்கும், இல்ல பிசிக்கல் நெருக்கம் இருக்கும், ஏதோ ஒரு நெருக்கம் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு அவங்க செய்த மிக முக்கியமான ஒரு விஷயம் உபவாசம். எப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, முதலாவதாக எஸ்தரின் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்க. இங்கே மூன்று வகையான உபவாசம் ஒன்றாக சேருகிறது. நல்லா கவனிங்க, மூன்று வகையான உபவாசம் ஒன்றாய் சேருகிறது. நம்பர் ஒன் வாசிங்க, எஸ்தரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனம் வாசிங்க. எஸ்தர் நான்கு பதினாறு.
நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரையெல்லாம் கூடிவரச் செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன். நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லச் சொன்னாள்.
நல்லா கவனிங்க, இந்த வசனம் சொல்லுது நான்காம் அதிகாரத்துல மிக தெளிவாக எஸ்தர் மூணு பேரை ஜெபிக்க சொல்றா. மூணு விதமான ஜெபம் அந்த இடத்துல சொல்லப்படுகிறது. வாசிங்க, இன்னொரு வசனத்தை வாசிங்க. எஸ்தரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் மூணு வாசிங்க.
நடந்த யாவற்றையும் மொர்தெகாய் அறிந்தபோது மொர்தெகாய் தன் வஸ்திரங்களைக் கிழித்து இரட்டுடுத்தி சாம்பல் போட்டுக்கொண்டு நகரத்தின் நடுவே புறப்பட்டுப் போய் துயரமுள்ள மகா சத்தத்துடனே அலறிக்கொண்டு, ராஜாவின் உத்தரவும் அவனுடைய கட்டளையும் போய்ச் சேர்ந்த ஒவ்வொரு நாட்டிலும் ஸ்தலத்திலுமுள்ள யூதருக்குள்ளே மகா துக்கமும் உபவாசமும் அழுகையும் புலம்பலும் உண்டாகி அநேகர் இரட்டுடுத்திச் சாம்பலில் கிடந்தார்கள்.
மூணாவது வசனம் நல்லா கவனிங்க. ஒரு மிகப்பெரியதான சட்டம் நமக்கு அகைன்ஸ்டாக இருக்கிறது. யாருக்கு? எஸ்தர் காலத்துல யூதர்களுக்கு அகைன்ஸ்டாக இருக்கிறது. ஆல் ஓவர் the world மிகப்பெரியதான சட்டம். நூத்தி இருபத்தி ஏழு நாட்டுக்கு ஒரு சட்டம் போடுறாங்க. அந்த சட்டம் என்ன செய்து, யூதர்களை க்ளோஸ் பண்ணு, அவங்களோட எல்லாத்தையும் எடுத்துக்கோ, சொத்துக்களை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் வருது. இந்த சட்டம் வரும்போது இந்த சட்டத்தை ஜெயிப்பதற்கு என்ன நடந்தது, அதான் இங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன நடந்தது? ஒரு பக்கம் மொர்தெகாய் அவன் என்ன செய்யறான்னா, அந்த வசனம் சொல்லுது, ரட்டுடுத்தி சாம்பல் போட்டுக்கொண்டு நகரத்தின் நடுவே புறப்பட்டு போய் மகா சத்தத்துனை அலறிக்கொண்டு. இப்போ அவனை பார்த்து எஸ்தர் சொல்றா, நீ போய் உபவாசம் இரு. என்ன பண்ணு? இந்த உபவாசம் எதுக்கான உபவாசம்? யார் யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அத்தனை யூதர்களும் சேர்ந்து ஜெபிக்க வேண்டிய ஜெபம். என்ன ஜெபம்? அத்தனை விசுவாசிகளும் ஜெபிக்க வேண்டியதான ஒரு ஜெபம். இது ஒரு ஒரு மனதினுடைய மிக இம்பார்ட்டன்ட். இந்த விஷயம் எல்லாருக்கும் ஆன விஷயம். இங்க என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்கம் எஸ்தர் சபை அது ஜெபிக்குது, ஒரு பக்கம் ஜனங்கள் விசுவாசிகள், ஒரு பக்கம் எஸ்தரை உருவாக்கின தாதிமார்கள். ஏன்னா ஏகா என்ன பண்றாரு, எஸ்தரை கொண்டு போய் ஏழு தாதிமார்கள் கையில ஒப்படைக்கிறார். அந்த தாதிமார்கள் தான் அவளை ராஜகுமாரத்தியா மாத்தினது. இது எதுக்கு அடையாளமா இருக்குது? ஊழியக்காரர்களுக்கு அடையாளமா இருக்கு. ஒரு பக்கம் எஸ்தர் போன்ற சபை, இன்னொரு பக்கம் விசுவாசிகள் அல்லது அதை கேள்விப்பட்ட அத்தனை பேர் பாதிக்கப்படுகிற எல்லோரும், இதோடு கூட ஊழியர்கள், தாதிமார்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றான், ஒரு ஒரு மனமா ஜெபம் பண்றான். அத்தனை பேரும் சாம்பலில் உட்கார்ந்து உபவாசித்து அழுது ஒரு சட்டத்துக்கு எதிராக. இந்த ஒரு மனதின் ஜெபம் இருக்குல்ல, இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் இம்பார்ட்டன்ட். முதல் இம்பார்ட்டன்ட். நீங்கள் உபவாசம் இருக்கிறது முக்கியம், அதை விட முக்கியம் ஒரு மனதோடு கூட உபவாசம் இருத்தல். இந்த ஒரு மனதுக்கு இருக்கக்கூடிய பவர் இருக்கு இல்லையா, அந்த பவர் வேற நிறைய பேருக்கு தெரியவே மாட்டேங்குது. என்ன அதுக்கு ஒரு பவர் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு எழுப்புதல், மிகப்பெரிய எழுப்புதல் வந்துச்சு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் என்ன வருது? பெரிய எழுப்புதல் வருது. அந்த எழுப்புதலுக்கு அங்க ஏற்பட்ட மிக முக்கியமான விஷயத்தை கவனிங்க, வாசிங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம் வாசிங்க.
அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடுங்கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள்.
ஒருமனப்பட்டு. இப்ப வாசிங்க ரெண்டு ஒன்னு.
பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே வந்திருந்தார்கள்.
அடுத்து ரெண்டு நாற்பத்தொன்னு வாசிங்க.
அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள்.
நாலு நாலு வாசிங்க.
வசனத்தைக் கேட்டவர்களில் அநேகர் விசுவாசித்தார்கள். அவர்கள் தொகை ஏறக்குறைய ஐயாயிரமாயிருந்தது.
ரெண்டே மீட்டிங், ஒரு மீட்டிங் ஐயாயிரம், ஒரு மீட்டிங் மூவாயிரம். மிகப்பெரியதான ரிவைவல், மிகப்பெரியதான எழுப்புதல் இவ்வளவு நடக்குது. இதுக்கு பேஸ் என்ன தெரியுமா? நீங்க ஒன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்துல வாசிச்ச ஒருமித்து, ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல வாசிச்ச ஒரு மனம். அடுத்து வாசிங்க ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி நாலு வாசிங்க.
விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள்.
அடுத்து என்ன இருந்தது? ஒருமித்து. அடுத்து நாற்பத்தி ஆறு வாசிங்க.
அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி.
அடுத்து ஒரு மனம். அடுத்து வாசிங்க நாலாம் அதிகாரம் இருபத்தி நாலு.
அவர்கள் அதை கேட்டு ஒருமனப்பட்டு தேவனை நோக்கிச் சத்தமிட்டு.
அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த நாலு அதிகாரத்துல மட்டும் எத்தனை தடவை ஒருமித்து, ஒரு மனம், ஒரு மனம், ஒரு மனம், ஓரிடத்தில் இப்படி வந்துட்டே இருக்கு பாருங்க. அப்போ ஒரு ஐயாயிரம் பேர் ரட்சிக்கப்படுறான், ஒரு மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்படுறான். ஒரு மிகப்பெரியதான ரிவைவல் ஏற்படுது, மிகப்பெரிய ரிவைவல். அந்த ரிவைவலுக்கான அஸ்திவாரம் எது அப்படின்னு கேட்டா, நூத்தி இருபது பேர் இருந்தது முக்கியம் இல்ல, நூத்தி இருபது பேர் ஒருமனப்பட்டு இருந்தது. சாலமோன் மண்டபத்தில் கூடினது முக்கியம் இல்ல, சாலமோன் மண்டபத்தில் ஒருமித்து இருந்தார்கள். அந்த ஒன்னஸ் is very important, மிக முக்கியமாய் காணப்படுகிறது. இன்னைக்கு இருக்கா விசுவாசிகளுக்குள்ள? முதல்ல ஒரு சர்ச்சுக்குள்ள விசுவாசிகளுக்குள்ள ஒரு மனம் இருக்குதா? ஒரே சர்ச்சுக்குள்ள அந்த தாட் ஒன்னஸ். ஒன்னஸ்னா என்ன தெரியுமா? நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஒரு மனம்னா என்ன நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ இந்த ராணுவத்திலலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ராணுவத்தில் சண்டை போடுறாங்கல்ல, கேள்விப்பட்டிருப்பீங்க. எத்தனை படை இருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சு ராணுவத்தில்?
பொதுவா எத்தனை படை இருக்கு? முப்படை இருக்கு இல்லையா? முப்படை இருக்கு. என்னென்ன படை இருக்கு? காலாட்படை, கப்பல் படை, விமானப்படை. இப்ப யோசிச்சு பாருங்க, இவன் லேண்டில் ஓடுறான், அவன் தண்ணியில ஓடுறான், அவன் ஆகாயத்துல பறக்கிறான். அவன் ஸ்பீடு வேற, இவன் ஸ்பீடு வேற, இவன் ஸ்பீடு வேற. புரியுதா உங்களுக்கு? அடுத்து அவன் பூமியை பார்க்குற நிலைமை வேற, இவன் தண்ணியிலேருந்து பூமியை பார்க்கறான், இவன் பூமியிலேருந்து பூமியை பார்க்கறான். இவங்கிட்ட இருக்கிற ஆயுதங்கள் அவங்ககிட்ட இருக்கிற ஆயுதங்கள் அவங்ககிட்ட இருக்கிற ஆயுதங்கள் வித்தியாசமானது. ஆனால் இவங்க அத்தனை பேரும் வெவ்வேறு நிலை, வெவ்வேறு இது. மேல கிளைமேட் வேற, தண்ணியில கிளைமேட் வேற, லேண்டில் கிளைமேட் வேற. இத்தனை இடத்துல இருந்து எத்தனை பேர் யோசிச்சு பாருங்க. அங்க மேல இருந்து கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான விமானம் பறக்குது. ஒவ்வொன்றிலையும் ரெண்டு ரெண்டு பேர்னா கூட ஒரு ஐம்பதுல இருந்து நூறு பேர் இருக்கான். இங்க கப்பல்ல இத்தனை பேர் இருக்கான், இங்க விமான தரைப்படையில ஆயிரக்கணக்கில் இருக்கான். இவ்வளவு பேரும் சேர்ந்து வெவ்வேறு விதம், வேற இடம், வேற கிளைமேட்டு, வேற ஆயுதங்கள் அத்தனையும் இருக்கு. ஆனா இலக்கு ஒன்னாக இருக்கிறது. அத்தனை பேருக்கு என்ன இருக்குது? அந்த எதிரி நாட்டை நாம பிடிக்கணும், அவ்வளவுதான். இந்த ஒரு இலக்குல இருந்து சண்டை போடுறாங்கல்ல, அதுவும் இன்னும் பெரிய விஷயம் என்ன தெரியுமா? கப்பல்காரன் அப்படியே கரையில நின்றுகிட்டே இருப்பான், மேல இருந்து இவன் குண்டு போடுவான், இவன் கிளியர் பண்ண கிளியர் பண்ண தரப்பட என்ன செய்யும், உள்ள போயிட்டே இருக்கும். எப்படி ஒரு பிளான் பண்ணி பண்றாங்க பாருங்களேன். இதுக்கு பேர் தான் ஒரு மனம். அவன் வேற இடத்துல இருக்கான், இவன் வேற இடத்துல இருக்கான், இவன் வேற இடத்துல இருக்கான். கம்யூனிகேஷன் ஒன்னா இருக்குது. அவர்கள் ஒன்றாக ஒரு ஸ்தலத்தை பிடிக்க போராடுகிறார்கள். இந்த ஒன்னஸ் தான் உங்களுக்கு எனக்கும் வேணும். இன்னைக்கு நாம ஒரு சபைக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறோம், ஒன்னஸ் இருக்குதா? முதல்ல உங்களுக்குள்ள ஒரு ஒருமனம் வந்தாதான் உங்க ஏரியாக்குள்ள இருக்கிற சர்ச்சுக்குள்ள ஒரு மனம் வரும். உங்க ஏரியாக்குள்ள இருக்கிற சர்ச்சில் ஒரு மனம் வந்தாதான் உங்க மாவட்டத்துக்கு வரும். உங்க மாவட்டத்துக்கு வந்தாதான் தமிழ்நாடு முழுக்க வரும். எல்லா மாவட்டமும் இப்படி மாறி ஒரு தமிழ்நாடு ஒரு நிலையில நிக்கணும். இப்ப என்ன இருக்கு? நூத்தி இருபத்தி ஏழு நாட்டுல இருக்கிற யூதனும் ஒன்னா ஜெபம் பண்றான், உபவாசம் இருக்கிறான். ஏன் கர்த்தர் மிகப்பெரிய ரட்சிப்பை கட்டளை இட்டார்? ஏன் அந்த சட்டம் ஒரே நாள்ல மாறுது, தலைகீழா மாறுது? அதுக்கு வேற ஒரு விஷயமும் இருக்கு. ஆனா இது ஒரு பாயிண்ட். அந்த ஒன்னஸான ஜெபம் இன்னைக்கு சபைகிட்ட இல்ல. சபையோடைய ஜெபம் எதுக்காக இருக்குது? வழக்குக்காக இருக்குது, வாதுக்காக இருக்குது, துஷ்டத்தனத்துக்காக இருக்குது, நமக்காக இருக்குது, நம்ம ஆசீர்வாதத்துக்கு இருக்குது, குடும்ப ஆசீர்வாதம், நம்ம பிள்ளைகள் ஆசீர்வாதம். இதுக்காக மட்டுமே நாம ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறோமே ஒழிய, இது நான் வேணான்னு சொல்லல, இதுக்காக மட்டுமே ஜெபிச்சுட்டு இருக்கிறோமே ஒழிய இந்த தேசத்தை பத்தினதான ஒரு பாரம் யாருக்கு இல்ல. மொர்தெகாய்க்கு என்ன பிரச்சனை? நல்ல வாசல்ல இருக்கிறான். அவன் அவன் வளர்த்த பொண்ணு எங்க இருக்குது? ராஜகுமாரத்தியா இருக்குது. அது என்ன பண்ணுது? தட்டுல நல்லா சாப்பாடு வச்சு அனுப்புது. சூப்பரா சாப்பிடுங்க அப்படின்னு அனுப்புது. கேட்டா எஸ்தர்ட்ட கேட்டா நல்ல வேலை ஒன்று வாங்கி கொடுத்துரும் அரசாங்கத்துல. அவன் ஆல்ரெடி அரசாங்கம் தான் இருக்கிறான், நல்லா பண்ணி விட்டுறான். மொர்தெகாய் நான் உண்டு, என் வேலை உண்டு, நூத்தி இருபத்தி ஏழு நாட்டுல நடக்க போகுது, ஆனா அரண்மனையில இருக்கிற நமக்கு ஒண்ணு நடக்காது, பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் அவனுக்கு வரல. இன்னைக்கு இந்த எண்ணம் தான் நமக்குள்ள இருக்குது. உத்தரப்பிரதேசல பிரச்சனை வந்தா நமக்கு என்ன, பீகார்ல வந்தா நமக்கு என்ன, ஒரிசால வந்தா நம்ம என்ன, தமிழ்நாடு நல்லா இருக்குது. இதான் நம்ம தாட். இந்த தாட் இருக்கிற வரைக்கும் எழுப்புதல் என்பது வரவே வராது.
எழுப்புதல் வரவே வராது. நூத்தி இருபத்தி ஏழு நாட்டுல பிரச்சனை, எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா நூத்தி இருபது நாட்டுல பிரச்சனை இருக்குது. அவனுக்கு ஒரு பிரச்சனை வந்தா அது என்னுடைய பிரச்சனை. ஏன்னா அவனும் என் இயேசுவின் ரத்தத்தாலே மீட்கப்பட்டவன், அவனும் என்னுடைய சக சகோதரன். உனக்கு எப்ப அவன் மேல பாரம் வராம உன்னுடைய அந்த இப்ப இருக்கக்கூடியதான இந்த வட்டம் உனக்கு பிரச்சனை இல்லாம இருக்குது, நீ சந்தோஷமா இருக்கிறியோ, உன்னால தான் எழுப்புதல் வரலங்கிற நான். உன்னாலதான் எழுப்புதல் வரல. காரணம் என்ன? நமக்கு அதை பத்தின பாரம் கொஞ்சம் கூட இல்லை.